பிதாவாகிய தேவனே ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசுவே ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம், திரியேக தேவனே ஸ்தோத்திரம். அந்த கல்வாரி சிலுவையிலே அகோர பாடுபட்டு ரத்தத்தை சிந்தி அப்பா தகப்பனே ஜீவனையும் சுகத்தையும் சமாதானத்தையும் விலையேறப்பெற்ற ரட்சிப்பையும் சம்பாதித்து கொடுத்தவரே, தேவனோடு இணைக்கும்படி அந்த கல்வாரி சிலுவையில அகோர பாடுபட்டு அந்த கேடு அடைந்தீரே, பார்க்கத்தகாத ரூபமானீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, இந்த வேளையிலும் கூட மணிப்பூர் மாநிலத்திற்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்திய தேசத்தில் இருக்கிற மணிப்பூர் மாநிலத்திலே என் கர்த்தருடைய கிருபை உண்டாகட்டும், என் கர்த்தருடைய இரக்கம் உண்டாகட்டும், என் கர்த்தருடைய தயவு உண்டாகட்டும். ஓ ரிகபலபா ஷகபா ரிகபலா தாலாபா ரபா. தகப்பனே, தகப்பனே, உம்முடைய ஜீவனை பேசுகிறேன் ஆண்டவரே. மணிப்பூர் மாநிலத்திலே கதறிக்கொண்டிருக்கிற அப்பாவி பெண்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அங்கே கதறிக்கொண்டிருக்கிற பச்சிளங்குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உண்ண உணவின்றி தவிக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தங்குமிடமின்றி தவிக்கிற ஜனங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மணிப்பூர் மாநிலத்திலே பாதுகாப்பு இன்றி தவிக்கிற ஜனங்களுக்காக ஜெபிக்கிற கர்த்தாவே, பிதாவிடத்திலே பரிந்து பேசுகிற எங்கள் பிரதான ஆசாரியர், மணிப்பூருக்காக நீர் இரவும் பகலும் பிதாவிடத்திலே பரிந்து பேசுகிறீர். உம்முடைய காயங்களை காட்டி பரிந்து பேசுகிறீர். மணிப்பூர் மாநில ஜனங்களுக்காக பரிந்து பேசுகிற எங்கள் மத்தியஸ்தரர் பிரதான ஆசாரியர் இயேசு மகா ராஜாவுக்கு அப்பா நாங்கள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உலகம் கொடுக்கிற நிலையற்ற சமாதானம் அல்ல, உங்க தெய்வீக சமாதானம் மணிப்பூரிலே ஊற்றப்படுவதாக. அப்பா, உம்முடைய தெய்வீக சமாதானம் மணிப்பூரிலே ஊற்றப்படுவதாக. மணிப்பூரிலே இருக்கிற தேவ பிள்ளைகள், மணிப்பூரில் இருக்கிற பரிசுத்தவான்கள், மணிப்பூரில் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள், மணிப்பூரில் இருக்கிற விசுவாசிகளின் குடும்பங்கள், அப்பா சபைகள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திலே வேலி அடைக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, கதறிக்கொண்டிருக்கிற அப்பாவி ஜனங்களுக்கு என் கர்த்தர் சமாதானத்தை தருவீராக. அங்கு கலங்கி கொண்டிருக்கிற பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கு என் கர்த்தர் தாமே ஆறுதலை செய்வீராக. அப்பா தகப்பனே, மணிப்பூரிலே கலவரத்தை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசின் எண்ணங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பாதாளத்துக்கு போகட்டும் ஆண்டவரே. அது பாதாளத்துக்கு போகட்டும். அவருடைய எண்ணங்கள், ஆயுதங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாய்க்காமல் போவதாக, வாய்க்காமல் போவதாக. ஓ, உனக்கு விரோதமாய் உருவாகப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொன்னீரே.
மணிப்பூருக்கு விரோதமாக உருவாகப்படும் ஆயுதம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாய்க்காமல் போவதாக. கர்த்தாவே, உம்முடைய வருகையின் அடையாளங்கள் தேசமெங்கும் நடந்து கொண்டிருக்கிறதப்பா. இந்த மணிப்பூரில் நடக்கிற கலவரம் உம்முடைய வருகையின் அடையாளமாக இருக்கிறதப்பா. இப்பொழுதாவது என் ஜனங்கள் அனைவரும் மனம் திரும்பி உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கட்டும் ஆண்டவரே. என் ஜனங்கள் தன்னுடைய பொல்லாத வழிகளை விட்டு உம்முடைய முகத்தை தேடும் பொழுது, மனம் திரும்பும் பொழுது நான் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொன்னவர் மணிப்பூர் மாநிலத்திலே சேமத்தை கட்டளையிடுவீராக, சேமத்தை கட்டளையிடுவீராக, சமாதானத்தை கட்டளையிடுவீராக. மணிப்பூரிலே சமாதானம் உண்டாகும்படியாய் செபிக்கிறேன் ஆண்டவரே. ஓரி கபலபா ஷக்கபர பர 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 பரபா. காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளாய் நோக்கி பார்க்கிற உனக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவ மணிப்பூரிலே அப்பா அதி சீக்கிரத்தில் நீங்கட்டும். இந்த உபத்திரவம் நீங்கட்டும், கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் நீங்கட்டும். அதிகாரிகளுக்கு ஒரு தெளிந்த புத்தியை தாரும் ஆண்டவரே. எங்கள் தேசத்தின் அப்பா, எங்கள் தேசத்தின் பிரதம மந்திரிக்கு ஒரு தெளிந்த புத்தியை தாரும் ஆண்டவரே. அப்பா, எப்படி ஞானத்துடன் இந்த காரியத்திலே செயல்பட்டு மக்களுக்கிடையிலே சமாதானத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு தெளிந்த புத்தி அதிகாரிகளிடையிலே உண்டாகட்டும் ஆண்டவரே. கருத்து வேறுபாடுகள் நீங்கட்டும் ஆண்டவரே. இன மத கலவரங்கள் நீங்கட்டும் ஆண்டவரே. அப்பா, அங்க மடிந்து கொண்டிருக்கிறவர்கள் மிருகங்கள் அல்ல, மனிதர்கள். நம்மை போல நம்மளுடைய சகோதர சகோதரிகள் என்று நினைத்து ஒரு சமாதானத்தை கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறேன்ப்பா. தகப்பனே, இந்த கலவரத்துக்கு காரணமா இருக்கிற பொல்லாத துர் எண்ணம் கொண்ட மனிதர்கள் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய பொல்லாத எண்ணங்கள் தந்திரங்கள் வாய்க்காமல் போகட்டும் ஆண்டவரே. அவர்களுடைய அப்பா இது போல பெண்களுக்கு விரோதமாக, குழந்தைகளுக்கு விரோதமாக என்ன வேணாலும் செய்யலாம், யாரும் கேட்க முடியாது என்று சொல்லி துணிகரமான பாவத்தை செய்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு விரோதமா என் கர்த்தருடைய தூதர்களை கட்டளையிடுவீராக, தூதர்களை கட்டளையிடுவீராக ராஜா. ஏசாயா புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதப்பா, ஒரே ஒரு தேவ தூதன் புறப்பட்டான், 1,80,000 அப்பா தகப்பனே துர்மனிதர்கள் மடிந்து விழுந்தார்கள் அல்லவோ ராஜா. தகப்பனே, இப்பொழுது மணிப்பூரிலே கலவரத்துக்கு காரணமான மனிதர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. உம் தூதர்களை எழுப்பும் ஆண்டவரே. மிகாவேல் தேவ சேனை புறப்பட்டு செல்லட்டும் ஆண்டவரே. மிகாவேல் தேவ சேனை புறப்பட்டு செல்லட்டும் தகப்பனே.
எல்லா அந்தகார பொல்லாத கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பாதாளத்துக்கு போகும்படியாய் மிகாவேல் தேவ சேனை புறப்பட்டு செல்லட்டும் ஆண்டவரே. மணிப்பூரில் சமாதானம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். மணிப்பூர் தேசத்தில், மணிப்பூர் மாநிலத்தில் உதவி செய்கிறவர்கள் எழும்பட்டு அதிகாரிகளுக்கு ஒரு தெளிந்த புத்தியை கொடுத்து, அதிகாரிகளுக்கு ஆண்டவரை தெளிந்த புத்தியை கொடுத்து அங்க இருக்கிற மக்களின் மனநிலையை அறிந்து, அவர்கள் தேவைகளை அறிந்து, அவர்கள் தேவைகளை அறிந்து அங்கு கலவரக்காரர்களால் ஈடுபட்டிருக்கிறவர்களை ஆண்டவரை அடக்கும்படியாய் அப்பா அதிகாரிகள் எழும்பட்டும் ஆண்டவரே. அதிகாரிகளுக்கு பாதுகாப்பை கொடுங்க, தெளிந்த புத்தியை கொடுங்கப்பா. கர்த்தாவே உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க. பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிற எங்கள் பிரதான ஆசாரியருடைய கரத்தில கொடுக்கிறப்பா. இரவும் பகலும் பிதாவிடத்தில் பரிந்து பேசுகிற என் பிரதான ஆசாரியர் மணிப்பூருக்காக பரிந்து பேசுகிறீர். எங்கள் மத்தியஸ்தரர், மத்தியஸ்தரர் நீர்தான் ஆண்டவரே. அங்க மடிந்து போயிருக்கிற ஜனங்களின் கண்ணீரை துடைப்பீராக. என் தேவன் தாமே எல்லா முகங்களில் வடிகிற கண்ணீரை துடைத்து மரணத்தை ஜெயமாய் விளங்க பண்ணுவருடைய கரத்தில கொடுக்கிறப்பா. கர்த்தரே உனக்கு வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொன்னீரே. மணிப்பூர் மாநிலத்தின் துக்கம் முடிந்து போகும்படி செய்வீராக. அங்கு இரண்டு இன ஜனங்களுக்கு இடையில் இருக்கிற பிரிவினைகள் இயேசுவின் நாமத்தினால் அகன்று போகட்டும் ஆண்டவரே. குழப்பங்கள் நீங்கட்டும் ஆண்டவரே. சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, சபைகள் எழும்பட்டும், சபைகள் இடிந்து போன சபைகள் கட்டப்படட்டும் ஆண்டவரே. எரிக்கப்பட்ட வீடுகள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கட்டப்படட்டும் ஆண்டவரே. அப்பா உறவுகளை இழந்த குடும்பத்திலே சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. படிப்பை இழந்து தகப்பனே ஆண்டவரே, பதவியை இழந்து வேலையை இழந்திருக்கிறவர்களுக்கு என் கர்த்தர் தாமே இழந்ததை திரும்ப கொடுப்பீராக. நீ இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னவர் மணிப்பூரிலே எல்லாவற்றையும் இழந்து கண்ணீரோடு கவலையோடு துக்கத்தோடு இருக்கிற என் ஜனங்களுக்கு என் கர்த்தர் ஆறுதலை அள்ளி கொடுப்பீராக. உன்னதமானவருடைய கரத்திலே அந்த மணிப்பூர் மாநிலத்தை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் இன்னல் துன்பங்கள் சஞ்சலங்கள் மாறி போகட்டும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும். நித்திய மகிழ்ச்சி மணிப்பூர் மாநிலத்திலே தங்கட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. மணிப்பூர் மாநிலத்திற்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் குடும்ப ஜெபத்திலும் உபவாச ஜெபத்திலும் சபை கூடும் பொழுது மணிப்பூர் மாநிலத்திற்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம். நாம் ஜெபிக்கிற ஜெபம் ஒரு நாளும் வீணாய் போகாது. நிச்சயம் நம் கண்கள் அதிசயங்களை காணும். நிச்சயம்
நம் செவிகள் நல்ல செய்தியை கேட்கும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
தேசமே மகிழ்ந்திடு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் மணிப்பூர் மாநிலத்தை மகிழும்படி செய்து கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மை காணும்படி செய்வார். மணிப்பூர் மாநிலத்திற்காக ஜெபித்த உங்கள் அனைவருடைய குடும்பத்திலும் சமாதானம், சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும். கர்த்தர் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் உங்களை 1000 மடங்கு நன்றாயிருக்கும்படி செய்வாராக. ஆமென்.